எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கடலளவு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அது அனைத்துமே கடுகளவு குறையணும் அப்படின்னா அற்புதமான இந்த ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி திருநாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த ஒரு குறிப்பிட்ட விசேஷ தீப வழிபாடு மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டம்ளர் நீரில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் எப்படி நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்தரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக பிரச்சனை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே ஒவ்வொரு மனிதருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனையானது இருக்கும். ஆனால் அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது கடனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், அவமானங்களாக இருக்கட்டும், இது அனைத்துமே நம்மளால் வார்த்தைகளால் சொல்லி விவரிக்க முடியாது. அப்படி ஒரு விதமான மன அழுத்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த கடன் பிரச்சனை. இப்படிப்பட்ட இந்த கடன் பிரச்சனையானது தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வதோடு சேர்த்து ஒரு சில குறிப்பிட்ட விசேஷ தினங்களை நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது கண்டிப்பா நமக்கு கை கொடுப்பதா சொல்லப்படுது.
அப்படி அந்த
விதத்துல தான் மூன்று விசேஷங்களோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான ஆடி பௌர்ணமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது இப்போ நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை முறையாக மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல கண்டிப்பா நம்ம வீடுகளில் கடன் தீருவதற்குண்டான அருள் பிறப்பதில் சந்தேகமே இல்லை.
வரக்கூடிய.
நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி மூன்று முக்கியமான விசேஷங்களோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆடி பௌர்ணமி நன்னாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், அதுவும் இந்த ஆடி பௌர்ணமியானது நமக்கு ஹயக்ரீவ ஜெயந்தியோடு சேர்ந்து வரக்கூடிய காரணத்தால குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்கணும், இல்லை போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்கள் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணுங்கிறதுக்குண்டான முழு விளக்க பதிவை கொடுத்துருக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வெள்ளத்தை வைத்து எந்த மாதிரி பரிகாரம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான பதிவும் கொடுத்துருக்கிறேன். இப்படி இந்த இரண்டு பதிவுகளையுமே பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த பதிவினுடைய லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது நமக்கு மாதா மாதம் வந்தாலுமே இந்த ஆடி பௌர்ணமி, அதுவும் இந்த வருடம் வரக்கூடிய ஆடி பௌர்ணமியானது ஒரு விசேஷமான பௌர்ணமி அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதம் பொருந்திய நன்னாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் செல்வ வளங்கள் அனைத்துமே பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த விதத்துல நம்ம மாலை நேர வழிபாட்டின் பொழுது குறிப்பா கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பூஜைக்குண்டான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டை முழுவதுமே சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமத்தால பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக நமக்கு வெற்றிகள் அனைத்துமே குவிக்கக்கூடிய வெற்றிலை இருக்கு பார்த்தீங்களா? அந்த வெற்றிலையை நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டு அதனுடைய நுனிப்பகுதி வெளிப்புறத்துலையும் காம்பு பகுதி உட்புறத்துலையும் வர மாதிரி வச்சுட்டு நுனிப்பகுதியில் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தபடியாக ஒரு அகல் தீபத்தை தயார்படுத்திக்கோங்க. அந்த அகல் தீபம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அதையும் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அகல் தீபத்தையும் தயார்படுத்தினதுக்கு அப்புறமா இந்த அகல் தீபத்துக்குள்ள நம்ம 1-2 ஏலக்காய் விதைகளையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். அகல் தீபத்தை தயார்படுத்தி வெற்றிலைக்கு மேலே வைத்ததுக்கு அப்புறமா இந்த வெற்றிலையை சுற்றி நம்ம ஒரு சில பொருட்கள் வைக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு கடன் பிரச்சனையால் தொடர்ந்து அவமானங்களை சந்திச்சோ இல்லை மன அழுத்தத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த கடன் தொகையில் நீங்கள் திருப்பி தர வேண்டிய அசலில் ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்துக்கோங்க. 100 ரூபாயாக இருக்கலாம், 200 ரூபாயாக இருக்கலாம், 500 ரூபாயாக இருக்கலாம். எடுத்துட்டு அது கூட ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து அதை இந்த தீபத்துக்கு பக்கத்தில் அந்த வெற்றிலைக்கு மேலே வைப்பது இல்லை வெற்றிலைக்கு பக்கத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்திடணும். இதை தவிர்த்து நம்ம வைக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதுளை கனி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதுளை கனி வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இல்லை நெல்லிக்கனி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நெல்லிக்கனிகளை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதோட நம்ம சேர்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கிட்டு அதில் நீர் முழுவதுமே நிரப்பிட்டு அந்த நீரில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து அதோட 1-2 கொத்து வேப்பிலைகளையும் சேர்த்துக்கோங்க. இதுக்குள்ள நம்ம 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த நீரையும் நம்ம இந்த அகல் தீபத்துக்கு பக்கத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்திடலாம். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே தயார் செய்ததுக்கு அப்புறமா குறிப்பிட்ட இந்த மாலை நேரம் வரும் பார்த்தீங்களா, நம்ம சாதாரணமாக பூஜை அறையில் மாலை நேரத்தில் விளக்கேற்றுவோம் இல்லைங்களா. நீங்கள் குத்து விளக்கு பூஜை செய்வீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை லக்ஷ்மி குபேரருக்குரிய வழிபாடுகள் மேற்கொள்வீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் இந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே அகல் தீபத்தோடு சேர்த்து வைத்து நம்ம ஏற்றி வழிபடும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர்வதற்குண்டான அருள் கிடைப்பதா நம்பப்படுது. ஏன்னா இந்த பணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த அசல்ல நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த கடனை வெகு விரைவில் அடைப்பதற்குண்டான அருளை மகாலட்சுமி தாயார் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தவை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மாதுளை கனிகளை சொல்லுவோம், இல்லை நெல்லிக்கனிகளை சொல்லுவோம். அப்படி அந்த பொருட்களோடு நம்ம வைத்திருக்கக்கூடிய அந்த வேப்பிலை நீர் அதில் போட்ட 1 ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு கடன் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்தியினுடைய தாக்கமும் வெளியேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 1 ரூபாய் நாணயத்தை வேப்பிலை கலந்த நீரில் வைப்பது அப்படிங்கிறத செய்கிறோம். பூஜைகள் அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா இந்த தொகை இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கடனை எப்போ திருப்பி செலுத்துறீங்களோ, ஒரு சிலர் மாதா மாதம் செலுத்துவாங்க, ஒரு சிலர் வார வாரம் செய்வாங்க. அப்படி நீங்கள் எப்போ தந்தாலுமே அந்த தொகையை நீங்கள் சேர்த்து நீங்கள் தர வேண்டிய தொகையோடு சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி நம்ம நீரில் போட்ட அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வீடுகளில் பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டியோ இல்லை பர்ஸோ இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதோடு நம்ம இந்த குறிப்பிட்ட 1 ரூபாய் நாணயத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். எக்காரணம் கொண்டும் செலவு செய்யாதீங்க. ஏன்னா இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளையும் வெளியேற்றி நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடியது தான் இந்த 1 ரூபாய் நாணயம். அதனால இதை நம்ம வீடுகளில் வைத்திருக்கும் பொழுதே கண்டிப்பாக நமக்கு மறுபடியும் கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு என்னன்னைக்குமே இந்த 1 ரூபாய் நாணயமானது ஏற்படுத்தி தருவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாம இதை செலவு செய்யாம தனியா வைத்திருங்க. அதே மாதிரி நம்ம பூஜையின் பொழுது வைத்து வழிபட்ட அந்த வெற்றிலையா இருக்கட்டும், வேப்பிலைகளா இருக்கட்டும், அந்த நீரா இருக்கட்டும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த நீரை வீடு முழுவதுமே தெளித்து விடுங்க. அதில் இருக்கக்கூடிய வேப்பிலை மற்றும் வெற்றிலையை வந்து யாருடைய காலுமே படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கனிகளை நம்மளே எடுத்துக்கலாம், அதனால தவறு கிடையாது. ஆனால் வெற்றிலை வேப்பிலை யாருடைய காலுமே படாத இடத்துல போடணும். குறிப்பாக இந்த மாலை நேரம் வரும் பொழுது அந்த பௌர்ணமிக்குண்டான பூஜைகள் அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்திலையோ இல்லை மாலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றக்கூடிய சமயத்திலையோ இந்த ஒரு குறிப்பிட்ட கடன் தீர்வதற்குண்டான பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பான பலன்கள் நம்மளை வந்தடைவதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா இந்த விசேஷம் பொருந்திய ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொண்டு வருவதா நம்பப்படுது. அதனால முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறை தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கனிகள், வெற்றிலை இதெல்லாம் வைத்து தான் செய்கிறோம். அதனால முழு நம்பிக்கையோடு செய்து பலன் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமையானது தீரணும், கடனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களோ அவமானங்களோ அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த விசேஷம் பொருந்திய ஆடி பௌர்ணமி நன்னாள் அன்னைக்கு மாலை நேரத்தில் நம்ம வீடுகளில் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.